சவுத்ரி சங்கர் நபர் வந்து இப்போ கை செய்யப்பட்டிருக்காங்க பெண்களை இழிவாக பேசுகிறாங்க ஒரு இளைஞரை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க நீங்கள் யூடியூப் வாட்ச் பண்ணுவீங்களே ஆ ட்விட்டரில் இருக்கீங்க அப்படியா சரிங்களா ட்விட்டரில் அவன் என்னமோ தே தியாகி மாதிரி அவன் போயிட்டு வந்தது எதுக்கு போயிருக்கேன் இப்போ உள்ள இப்போ இருக்க அவனோட அல்ல கையை பூரா எடப்பாடிக்கு வேலை பார்த்து அவன் இப்போ எதுக்கு போயிருக்கேன் பெண் காவலர்களை பதவி உயர்க்காக இந்த மாதிரி பதவிருக்காக அட்ஜஸ்ட் பண்ணி இருக்காங்க அப்படின்னு சொல்லி அவன் வந்து சிறையில் பிடிச்சி போட்டிருக்காங்க இதனால இவங்க எல்லாம் என்ன நினைக்கிறாங்க திமுக தான் வந்து இவனை வந்து பழி வாங்குற நோக்கத்தில் இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க எல்லாரும் சொல்கிறாங்க ஸ்டாலினை வந்து அவன் வேண்டிய கடுமையா விமர்சனம் பண்ணேன் அப்போல்லாம் பேசாமல் இருந்தாங்க உதயநிதியை கடுமையா அவேண்டே வேண்டிய கடுமையாக விமர்சிச்சாங்க அப்பையும் ஒன்றும் பண்ணலை ஸ்டாலின் மனைவியை விமர்சித்தேன் அப்பையும் ஒண்ணு பண்ணல இப்ப பெண் காவலர்கள் இருந்ததுனாலதான் இவனை பிடிச்சி இப்ப உள்ள அடிச்சிருக்கு இப்போ உள்ள அடிச்சது இப்ப கஞ்சா வேற கஞ்சாவுக்கு மேல கஞ்சா வீட்டு கரெக்ட் அவன் கஞ்சா குடிக்க மாட்டேன் நினைக்கிறீங்களா அவன் கஞ்சா குடிச்சு விடுத்தே கேக்க பக்கா கேக்க பக்கன்னு சிரிப்பான் கஞ்சா கஞ்சா குடிக்கல பயங்கரமான கஞ்சா குடிக்கு அவன் பல்லெல்லாம் கனியெல்லாம் பாத்தீங்கன்னு வச்சிங்களே கஞ்சா குடி கஞ்சாவை குடிச்சு பிடித்தேன்

டெல்லியில போய் கைது பண்ணிருக்காங்கன்னா தப்பு செஞ்சுட்டு ஏன் அவங்க போய் ஓட ஒழியணும் இந்த இங்க ஒரு ஒரு தப்பா பேசக்கூடாது பெண்களை எல்லாம் நம்ம அது கூட சேர்ந்துக்கிட்டு ஒரு இந்த ஸ்பான்னு சொல்லிட்டு ஒரு ஒரு பெண்மணி இருக்காங்க ஸ்பா தொழில் நடத்துறாங்க போல நான் படிச்சது இது வந்து ஒரு ஃபெலிக்ஸ் வந்து அங்க உள்ள நேபாள் அங்க வேலை பார்க்குற நேபாளில் சேர்ந்த பெண்மணியோட வீட்டில் போய் தங்குறதுக்காண்டி பேருக்காப்பிடும் அங்கே வச்சு கைது பண்ணதான் வந்து

அவனோட பல ஊடகம் ஊடகத்துக்கு சுதந்திரம் இப்ப பிடிச்சது இது ஊடக சுந்தரம் அது ஊடக சுந்தரம்னா பெண்ண வந்து அட்ஜஸ்ட் பண்ணி போவேன்னு சொல்லு பேசலாமா பெண் காவலர்கள் இதுக்கு முன்னாடி நீதிபதியில பத்தி பேசினேன் எடப்பாடிக்கு எலெக்ஷன் வேலை பார்த்தேன் அவ்வளவுதான் கை உடைச்சு கையை உடச்சாவே நாடகம் போறேன் நீங்க உள்ள இருந்து வெளியில வரையிலே ரெண்டு கையும் வச்சுக்கிட்டு வர்றேன் கையை உடைச்சிருக்கான்னு சொல்றாங்க ஆக்சிடென்ட்ல கை கூட உடஞ்சிருக்கலாம் கையெல்லாம் உடைக்கல என்ன நடந்துச்சுங்கிறது உள்ளங்கிறது நம்மளுக்கு தெரியல நீதிபதியை வந்து விசாரிக்க சொல்லி சொல்லியிருக்காங்க அடுத்த சவுக்கு சவுக்குங்கிற பேர் வந்து சவுக்கு சங்கர் என் பேர் கஞ்சா சங்கர் இவங்க ஒத்துக்கிறேன்னா என்ன எப்படி கேட்டீங்க